3, 2, 1.
Welcome back to my channel. In case வந்து யாருக்காவது இன் ப்ராக்ரஸ், இன்கம்ப்ளீட் அந்த மாதிரி வந்து உங்களுடைய லாகின்குள்ளே போய் டிஎஃப்சி ரிப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுருங்க, டிஎஃப்சி சென்டர் போயிருங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு டிஎஃப்சி சென்டர் அப்ரோச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி வந்து நீங்கள் வந்து இந்த ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு கண்டிப்பாக கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி கூப்பிடலன்னா நீங்கள் டிஎஃப்சி சென்டர் போயிருங்க. உங்கள் கண்டிப்பாக வந்து பஃபர்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இன்கம்ப்ளீட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கொரீஸ்லாம் போய் கொடுத்தீங்கன்னா அவங்க கிளியர் பண்ணி வந்து என்ன செஞ்சுருவாங்க, இது பண்ணிடுவாங்க. இன்னும் வந்து யாரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து ஷேர் பண்ண முடியுமே பண்ணுங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எல்லா கேண்டிடேட்டுமே வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின்குள்ளே ஓப்பன் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சான்னு இமிடியேட்டாக பாருங்கள். இமிடியேட்டாக பார்த்துட்டு இன்கேஸ் வந்து ஏதாவது ரிமார்க் இருந்துச்சுன்னா நாளைக்கு எப்படியா டிஎஃப்சி சென்டர் அப்ரோச் பண்ணிடுங்க. அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வந்து அதுக்கான சொல்யூஷன் பண்ணி ரெக்டிஃபை பண்ணி தான் ரேங்க் கொடுப்பாங்க. அதனால் யாரோட நேமும் வந்து அவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இமிடியேட்டாக வந்து உங்களுடைய லாகின் ஓப்பன் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சான்னு பாருங்கள். ஏதாவது ரிமார்க் இருந்தால் நீங்கள் டிஎஃப்சி சென்டர் அப்ரோச் பண்ணுங்கள். அவங்க வந்து மெயின் டைம் வந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க. ரைட். அது போக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் வந்து சார் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணோன்னே எந்த காலேஜுன்னு கிடச்சிரும் சொல்கிறாங்களான்னு கேட்குறாங்க. இன்னும் சிட்டிஸில் மட்டும்தான் வந்து எனக்கு அவேர்னஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸில் இருக்குது. இன்னும் டவுன்ஸ் அண்ட் வில்லேஜஸ் வந்து இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க அந்த கவுன்சிலிங் ப்ராசஸே என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா உண்மையிலேயே வந்து ட்ரிக்கி. ஏன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்து எதை பற்றி பேசுறீங்க? ஒரு 50 காலேஜ் இல்லைன்னா அதிகபட்சம் போனால் 100 காலேஜ் தவிர எதுவுமே பேசுறது இல்லை யூடியூபர்ஸ். பார்க்க இதில் எத்தனை யூடியூபர் பார்க்குறீங்களோ நீங்கள் மனசாட்சி பண்ணி பார்த்துக்கோங்க. திருப்பி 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 சென்னையில் ஒரு 50 காலேஜ், கோயம்புத்தூர்ல 50 காலேஜ், இவ்வளோதான் வந்து நீங்கள் அதிகமாக பேசுறது. 100 காலேஜ் இல்லை வேற ஜோன் எல்லாமே சேர்த்து ஒரு 50 150 காலேஜ் தான் வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்து நல்ல காலேஜ் நல்ல காலேஜ் நல்ல காலேஜ்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சார் நீங்களும் தான், நானும் அந்த யூடியூபர்ல தானே. அந்த ஒரு 150 காலேஜ் தவிர எதுவுமே பேசுறது இல்லை. ஆனால் 450 காலேஜுக்கு மேலே இருக்கிற இன்னொரு 300 காலேஜ் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து யாருமே பேசுறது இல்லை. ஏன்னா அந்த 300 காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன நினைப்பாங்க, சார் திருப்பி வந்து இது யூடியூபர்ஸ் வந்து ஒரு 100 150 காலேஜ் மட்டும் தான் பேசுறாங்க. அந்த 100 150 காலேஜ் ஃபுல்லாயிருது 100% இல்லை அட்லீஸ்ட் 95% சீட் ஃபுல்லாயிருது. மிச்சம் இருக்கிற 300 காலேஜ் வந்து யாருமே அதை பத்தி பேச மாட்டாங்க.
அதுவும் நிறையா யூடியூபர்ஸ் வந்து அட்டானமஸ் காலேஜ் இந்த காலேஜ் தான் நல்லது, அட்டானமஸ் காலேஜ்னா இருக்கிற 100 120 அட்டானமஸ் காலேஜ்னா அட்டானமஸ் காலேஜில் சேருங்க, எங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய லிங்க் கொடுங்க, நல்ல அட்டானமஸ் காலேஜ் சொல்கிறேன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஒரு 120 காலேஜ் தான் பேசுறீங்க. மிச்சம் இருக்கிற 300 320 காலேஜ் பற்றி என்னது யாருமே வந்து பேசுறது இல்லை. அப்படின்னா வந்து அந்த காலேஜோட மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்கு நீங்க ஒவ்வொரு ரவுண்டுலையும் வந்து நல்ல காலேஜ் நல்ல காலேஜ்னு ஒரு 100 150 காலேஜ் சொல்றதுக்கு மொத்தத்திலே வந்து பையன் சாய்ஸ் லிஸ்ட்ல போடுங்க. அப்போ வந்து அந்த பையன் சாய்ஸ் லிஸ்ட்ல போட்டு எடுக்கட்டும். அப்போ அந்த யூடியூபர்ஸ் வந்து ஒரு அப்படியே அந்த யூடியூபர் வந்து சொன்னாலும் அந்த 150 காலேஜ் போக அவங்களுக்கு கிடைக்காம போச்சுன்னா அந்த யூடியூபருக்கான இது என்ன ஆகும், டிக்ளைன் தானே ஆகும். டோட்டல் அவங்க நேம் எல்லாமே இத்தனை நாள் பேச டேமேஜ் ஆயிரும்ல. அதுக்காக தான் வந்து மிச்சம் இருக்க 320 மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்கள் சிங்கிள் ஒரே கவுன்சிலிங் பண்ணுங்கன்னு ஒரு side of point of view, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு ஒரு 100 120 டாப்ல ஃபுல்லாகிற காலேஜ் வந்து இல்லை இல்லை இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களும் பண்ண. ப்ரொஃபஸராக வந்து நீங்கள் என்ன சார் பாயிண்ட் ஆஃப் வியூ நினைக்கிறீங்கன்னா, சிங்கிள் ஒரே கவுன்சிலிங்கில் வந்தால் வந்து நிறையா இப்போதைக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி டோட்டில் இருக்கும். பட் வந்து இப்போ வந்து இமிடியேட்டாக வந்து அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா, ஆனால் ஏற்கனவே 3 ரவுண்டு 4 ரவுண்டு இருந்தது, போன வருஷம் 3 ரவுண்டு ஆக்குனாங்க. அந்த 3 ரவுண்டுக்கு ஓரளவு டியூன் ஆயிருக்காங்க. அது பிரகாரம் போகிறதா நல்லது. எனக்கு தெரிஞ்சு அது பிரகாரம் தான் போவாங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் இயர் அதுக்கு அடுத்த வருஷம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஜோஸ்வா எப்படி இருக்குது, ஃப்ளோட்டு அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் இயர் மேபி அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு 99.9% வர வாய்ப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக என்னது வர வாய்ப்பு இல்லை. 99.9% வந்து இந்த மாதிரி 3 ரவுண்டு தான் இருக்கும். அதனால் வர வாய்ப்பு இல்லை. ரைட், சரி சார், இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. இனிமே நம்ம என்ன சார் செய்யணும்னா சாய்ஸ் ஃபில்லிங்க்கான கான்சன்ட்ரேஷன் நல்லா பண்ணுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் வந்து எக்ஸாக்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த சாய்ஸ் ஃபில்லிங்க்கான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி ரெடி பண்ணணும்னா, முதல்ல நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா second round third round student வருத்தப்படாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட், ஏன்னா அவங்க தான் முன்னாடி வர போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு வந்து ஓப்பன், நீங்கள் எந்த காலேஜ் எந்த பிரான்ச்சும் நீங்கள் போடலாம். ஸோ அதனால இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம என்ன மார்க்குக்கு பேசலாம், ஒரு 180. இப்போ ஒரு 180 மார்க் ஸ்டூடெண்ட் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி போடணும்னா, ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து 175 ரேஞ்சில் தான் கவுன்சிலிங் மேபி முடியலாம். அப்போ வந்து நீங்கள் 180யில் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு பாசிபிளே இல்லை, மேபி என்னது இப்போ எஸ்எஸ்என், மேபி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ்லாம் வந்து எனக்கு வாய்ப்பே இல்லை சார், அந்த மாதிரி காலேஜை முதல்ல போடுங்க. உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த பிரான்ச்சு, இந்த குரூப்பு, இந்த காலேஜ் கிடைக்காதுல, அது நீங்கள் முன்னாடி வைங்க. அதுக்கப்புறம் last year counselling cut off வச்சுக்கிட்டு ஓரளவு வந்து உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்கும்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ 180 எடுத்த கட் ஆஃப் பையனுக்கு போன வருஷம் 177, 178, அதை வச்சு நீங்கள் இந்த காலேஜ்லாம் கிடைக்கும்னு நீங்கள் நோட் பண்ணீங்க. ஆனால் எது எது கிடைக்காதுன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, அது முன்னாடி போடுங்க. மேபி போன வருஷத்துக்கு வந்து ஒரு 185க்கு கிடைச்சிருக்கு, 180க்கு கிடைச்சிருக்குன்னா மேபி இது கிடைக்கலாம் கிடைக்காம இருக்கலாம்னு இருக்கும்ல, அது அடுத்த செட் ஆஃப் காலேஜில் வந்து அந்த காலேஜ் அந்த குரூப் போடுங்க. ரைட். இதே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 சாய்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் சார் கண்டிப்பாக இந்த காலேஜ் எனக்கு கிடைக்கும் இருக்கிறது அப்புறம் போட ஆரம்பிங்க. அப்போ நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா அதுலேருந்து எது எது கிடைக்காதோ கம்ப்யூட்டர் வந்து 1லேருந்து 2, 3, 4, 5 தேடிக்கிட்டே வரும். எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் 120வது சாய்ஸில் வர நீங்கள் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா 120வது சாய்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு மாதிரி இருக்கிற காலேஜ் போடுவீங்களே, கிடைக்கும்னு மாதிரி இருக்க காலேஜை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா ஒரு ரேஞ்சிலேயே காலேஜஸ் இருக்குது. ஒரே கேட்டகரியில் வந்து சென்னையில ஒரு 20 காலேஜஸ் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, மதுரையில் இருக்குது, எல்லாம் ஒரு ரேஞ்ச் காலேஜஸ் இருக்குல்ல. அந்த காலேஜில் எந்த குரூப் வந்து உங்களுக்கு வேணுமோ அது ஒன்று முன்னாடி வைக்கணும். 121 எனக்கு இந்த காலேஜ் இந்த குரூப் கிடைச்சா கிடைக்கும் அப்படி போடுங்க. அடுத்தது அடுத்தது அப்படி வச்சாதான் வந்து நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் ஆக மாட்டீங்க. இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்கான டெக்னிக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து நீங்கள் நல்லா நிறைய சாய்ஸஸ் போட்டு, நான் ஏற்கனவே வீடியோவில் போட்ட மாதிரி யாருமே வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே காலேஜ் எடுக்கணும், யாருமே மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ மிஸ் ஆகி வந்து அடுத்த ரவுண்டில் போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த காலேஜ் எதிர்பார்த்த குரூப் உங்களுடைய மார்க்குக்கு ஈக்குவலண்ட்டாக கிடைக்காது. பட் செகண்ட் ரவுண்ட்லேயே காலேஜஸ் இருக்கும். பட் நீங்கள் நினச்ச காலேஜ் இப்போ 197, 98ன்னு நினச்ச வச்சு பையன் வந்து பெரிய பெரிய காலேஜ் கிடைக்காம அப்புறம் 175க்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அதானே எடுப்பீங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப நல்லா கேர்ஃபுல்லாக சாய்ஸை ஃபில் பண்ணி நல்லபடியாக பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் பேர் ஜாக்கிர் ஹுசேன், செல் நம்பர் போட்டிருக்கேன். எது இருந்தாலும் எப்போவுமே கால் பண்ணுங்கள். பாய் பாய். இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது என்னது, லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.